உன்னிடம் எடுத்துக்கொண்டு வந்துள்ளேன். உன் சாயப்பா அதை வாசித்து காட்ட வந்தேன். இது உன் துணையின் இறுதியான முடிவாம். இது உன்னிடத்தில் தெரிந்தால்தான் அவரின் வாழ்க்கை அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது என்று அவருக்கு தெரியும் என்று உன்னிடத்தில் சொல்ல சொன்னார். அந்த கடிதத்தை வாசிக்க உன் சாயப்பா தாயார் உன் சாயப்பா நீ கேட்க தயாராக இருக்கிறாயா? கேள். உன்னை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில் இறுதி கட்டத்திற்கே வந்துவிட்டேன். நீ என்னை தேடி வருவாய் என்று காத்திருந்தேன். நான் அங்கு வர முடியாத சூழ்நிலையில்தான் இங்கு நான் காத்திருந்தேன். ஆனால் நீ இது நாள் வரை வந்து என்னை பார்க்கவே முடியாமல் போய்விட்டது. உன் மனதில் இது நாள் வரை வந்து என்னை பார்க்கவே முடியாமல் போய்விட்டது. உன் மனதில் இன்னும் அந்த ஆறாத காயங்கள் இருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ தவறான நேரத்தில் தவறான காரியங்கள் நடந்து முடிந்துவிட்டது. ஒரு முறை நீ என்னை மன்னித்து இருந்தால் இன்னும் நம் வாழ்க்கை சுகமான பாதையில் சென்று இருக்கும். ஆனால் அந்த காயங்கள் ஆறவில்லை என்று தவறு செய்து விட்டேன் என்று என்னை ஒதுக்கி வைத்து விட்டாய். இது நாள் வரை நான் ஒதுக்கி வைத்தே வாழ பழகிவிட்டேன். உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா என்று எதிர்பார்ப்போடு தான் நான் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாள் இரவு தோல்வியோடு தான் உறங்கச் செல்வேன். உறக்கம் என்பது இல்லாமல் நிம்மதியை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் எனக்கு நீ இறுதி முடிவை சொல்ல வேண்டும். என்னுடைய இறுதி முடிவையும் நான் சொல்கிறேன். நீயும் நல்ல முடிவாக எனக்கு சொல். உனக்காக காத்திருந்து என் வாழ்க்கையை இத்தனை நாள் இழந்தது போதும். இனியும் நான் இழக்க தயாராக இல்லை. ஒரு நல்ல பதிலை உடனடியாக சொல். என்னோடு நீ வாழ்கிறாய், இல்லை வாழ வேண்டாம் என்று நினைக்கிறாயா? நல்ல பதிலை கூறு. உனக்கு நீயும் எனக்கு நானும் துரோகம் செய்ய மாட்டோம். நான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால் அதை நல்ல முறையில் எடுத்துச் செல்ல நான் உனக்கு உதவியாக இருப்பேன் என்று சத்தியம் செய்கிறேன். இனி என்னாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நல்ல முடிவை எடுத்துச் சொல். உனக்காக நான் காத்திருக்கிறேன். அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கிறேன். நல்ல நாளா இல்லை கெட்ட நாளா என்பதை நீதான் உறுதி செய்ய வேண்டும். உன் துணையின் இறுதியான முடிவே இதுதான். உடனடியாக நல்ல முடிவை எடு. உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக மாறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.